அண்ணே ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி பாண்டி நினைவாக தக்கர சார்பாக தொட்டியத்து கருப்பு துணையோடு சிவகங்கை நகர் மயில் தேவர் அதிகாரி காலை. அந்த காலை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு எந்த வலம் வந்து கொண்டிருக்கின்றார் தொழிலதிபர் ஏழாம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக அல்லூர் கருப்பர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த அருமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வேலூர் நாடு மலம்பட்டி காஞ்சி பிரதர்ஸ் காஞ்சி நெத்தி சேர்ந்த காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் மொத்தம் பதினொன்று கருப்பு உள்ள வந்துட்டார். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆட்டு களத்திலே அனல் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி பாண்டி நிர்வாக தச்சையா சார்பாக தொட்டியத்து கருப்பர் துணையோடு சிவகங்கை நகர் மயில் தேவர் அதிகாரி காலை.
அந்த காளையை எப்படி மடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக அல்லூர் கருப்பர் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது ஐந்து அறிவு எடுத்த ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு. ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயர் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோட்டமா? இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகி கமலாக்கி வடக்கு முரசொலி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அண்ணே, இந்தியன் ஓவர்ஸ் ஒரு ஏடிஎம் கார்டு இங்க கிடக்கு. யாரு கார்டு அவங்க கார்டு வந்து வாங்கிக்கிறாங்க. இந்தியன் ஓவர்ஸ் தான். சீக்கிரம் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு முதல் யா ஒத்தப்பட்டி சிறுத்தைகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசினை பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திராவிட முன்னேற்ற கழக வடக்கு ஒன்றியம் இடையமேலூர் வேல்முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாநகரம் மாவட்ட செயலாளர் வீரத்தமிழர் மா வீரத்தமிழர் வடமாடு பேரவை மாவட்ட செயலாளர் அருமையான யா புதுப்பட்டி சிறுத்தைகள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயர் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடல் மேனியா, ஐயர் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வெள்ள குப்பை சண்டை சேர்த்து விட
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குலைந்து இயங்கும்.
இந்த மேடைக்கு முன்னாடி நிக்கிறவங்க உட்கார்ந்து நம்ம மைக்க பிடிச்சு வெளியே போவான். சீக்கிரம் கைவிட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
மாடுபிடி வீரர்களை மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றிவிட்டது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றிவிட்டது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே ஏழாம் நம்பர் தவறக்கூடாது. தவறுனா அப்படியே ஓரமா உட்காந்துருங்க. அப்படி எட்டு பேர் ஆடணும். சீக்கிரம் கைதட்டுகிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே இருவழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா,
பலவிழி நோட்டமா, இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் கண்ட கண்டாங்கிப்பட்டி பாண்டி நினைவாக சக்கையா சார்பாக தொட்டி கருப்பு துணையோடு சிவகங்கை நகர் மயில் தேவரோடு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
இல்லை தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக அல்லூர் கருப்பர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கால் வாரி இழைக்கும் ஒற்றை நாயகனா, இல்லை மண்ணெடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தீர்க்க
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
கண்டாங்கிப்பட்டி ஊருதான் எங்க ஊரு, அந்த மந்திர கருப்பசாமி அருளால் ஆடுதுவாறு திரு
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறன் கொண்ட வீரனா?
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி பாண்டி நினைவாக தக்ஷயா சார்பாக தொட்டியத்து கருப்பர் துணையோடு சிவகங்கை நகர் மயில் தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக அல்லூர் கருப்பர் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவை மாவட்ட செயலாளர் மதுரை மாநகரத்தின் வடமாடு புகழ் யா புதுப்பட்டி சிறுத்தைகணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெய்வ திரு துரைசாமி சேர்வை குஞ்சரம் சார்பாக இருநூத்தி ஒன்று, சுப்பிரமணிய நாகராஜன் சேர்வை சார்பாக இருநூத்தி ஒன்று, சண்முகம் ரவி சேர்வை சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீர வளைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டார். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. கண்டாங்கிப்பட்டி சீமையிலே காலையும் துடி துடிக்கின்றது. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தெய்வ திரு துரைசாமி சேர்வை குஞ்சாரம் சார்பாக இருநூத்தி ஒன்று, சுப்பிரமணியம் சுப்பிரமணி நாகராஜ் சேர்வை சார்பாக இருநூத்தி ஒன்று, சண்முகம் ரவி சேர்வை சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் வீரத்தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாநகரம் யா புதுப்பட்டி மாவட்ட செயலாளர் சிறுத்தைக்கணி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே அனல் பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கி விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி பாண்டி நினைவாக சக்தையா சார்பாக தொட்டியத்து கருப்பர் துணையோடு சிவகங்கை நகர் மயில்தேவர் காலை
அந்த காலையை எப்படி மடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் இளைய ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி காந்தி நிதிஷ் காளை அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி காசியா.
வீர மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடம் நிறைவேற்றிவிட்டது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களோ ஒரு இருவழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா?
தலைவலி உருட்டலா இல்லை, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
தொட்டியத்தை கருப்பர் குழு கருப்பர் துணையோடு சிவகங்கை நகர் சுவாமியா காலை இருக்கா காலையா மாடு விட்டுறேன், மாடு விட்டுறேன்.